பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபி குர்ஆனிஹில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு Ramadan ஐ அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு நட்பாக்கியத்தை தந்தார். இந்த Ramadan மாதம் என்பது அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். இந்த Ramadan உடைய மாதத்திலே தான் அல் குர்ஆன், புனித அல் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கின்றது. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த Ramadan உடைய மாதத்திலே அல் குர்ஆனை மீட்டி மீட்டி கற்றுக்கொள்ளக்கூடியவராகவும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கின்றார்கள். ஜிப்ரஹீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து அல் குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். நாம் இந்த Ramadan ஐ குர்ஆனோடு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக மாற வேண்டும். இந்த Ramadan அல்லாஹு தாலா எங்களுக்கு அருட்கொடையாக தந்திருக்கின்றார். கடந்த Ramadan இலே எங்களோடு இருந்த பலர் இன்று அவர்கள் மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா எனக்கு இந்த நேரத்திலே இந்த மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான் என்றால், இது எதிர்வரக்கூடிய Ramadan ஐ நான் அடைவேனா இல்லையா என்பதை என்னால் சொல்ல முடியாது. எனவே நாம் இந்த Ramadan ஐ அல் குர்ஆன் உடன் தொடர்பான என்னை தொடர்பு படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக நாம் ஆக்கிக்கொள்ள வேண்டும். அல் குர்ஆனை ஓதுவது, அல் குர்ஆனை பிறருக்கு ஓதி கொடுப்பது, கற்றுக் கொடுப்பது, இதே போன்று அல் குர்ஆன் உடையவர்களுக்கு உதவி செய்வது, அல் குர்ஆன் ஓதப்படக்கூடிய இடங்களுக்கு சமூகம் அளிப்பது, யாரெல்லாம் அல் குர்ஆனை ஓதுகின்றார்களோ அதனை செவிமடுப்பது, இவற்றை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு திட்டத்தை நாம் வகுத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்திலே அல் குர்ஆனோடு யாரெல்லாம் தொடர்பு படுகின்றார்களோ அல்லாஹு தாலா அந்த மனிதர்களை, அந்த மக்களை அல்லாஹு தாலா உலகத்திலே தலைவர்களாக ஆக்கிவிடுகின்றார். குர்ஆன் உடையவர்கள் தான் இமாமத் செய்ய வேண்டும். குர்ஆன் இல்லாதவர்கள் இமாமத் செய்வதற்கு முடியாது. மல்லம் யக்ரா பி உம்மில் கிதாப், யார் உம்முல் கிதாப், உம்முல் குர்ஆன் சூரா ஃபாத்திஹா ஓதவில்லையோ அவருடைய தொழுகை பாத்தில் என்பதை அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். குர்ஆன் உடையவர்கள் தான் இமாமத் செய்ய வேண்டும். குர்ஆன் குர்ஆனுடைய சில பகுதிகள் மனனமாக இருக்க வேண்டும். அவர்கள் தான் இமாமத்தை செய்ய வேண்டும் என்பதை அன்று தொடக்கம் இன்று வரை வரலாறு நெடுகிலும் நாம் இதனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே நாம் அல் குர்ஆனோடு தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும். குர்ஆன் சில பகுதிகளை மனனம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், மன் லைஸ ஃபீ கல்பிஹி ஷைஉம் மினல் குர்ஆன், யாருடைய உள்ளத்திலே குர்ஆனுடைய ஒரு பகுதியேனும் இல்லையோ அந்த உள்ளம் இருக்கின்றதே கல் பைத்தில் ஹரிப், பாலடைந்த வீட்டை போன்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஏன்? பாலடைந்த ஒரு வீட்டிலே நல்ல சிந்தனை இருக்காது, நல்ல மக்கள் இருக்க மாட்டார்கள், நல்ல விடயங்கள் அங்கு நடைபெற மாட்டாது. இதே போன்றுதான் யாருடைய யாருடைய உள்ளத்திலே அல் குர்ஆன் இல்லையோ அவர்களுடைய உள்ளத்திலே நல்ல சிந்தனைகள், நல்ல அபிப்பிராயங்கள், நல்ல எண்ணங்கள் உருவாக மாட்டாது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? குர்ஆனுடைய பகுதியை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இந்த மாதத்தை நாம் என்ன செஞ்சு கொள்ள வேண்டும்? ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆனுடைய தமிழ் மொழி மூலமான தர்ஜமாக்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதிலிருந்து ஒரு பகுதியை நான் இந்த Ramadan உடைய மாதத்திலே வாசித்து அதனுடைய தஃசீர்களை விளங்கக்கூடியவர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த Ramadan ஐ கழிப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே அல் குர்ஆனுக்கு கொடுத்த சிறப்புகளில் மிக முக்கியமான ஒன்றுதான், உலகத்திலே எந்த புத்தகங்களை எந்த கிதாபுகளை நாம் வாசித்தாலும் வாசிப்பதற்கு நன்மை உள்ளது என்று அல்லாஹு தாலா வாக்களித்திருக்கின்றான் என்றால் அது அல் குர்ஆனை தவிர வேறு எந்த ஒன்றும் கிடையாது. அல் மத்லூபு பித்திலாவதிஹி அல் முத்தஅப்பத் பித்திலாவதிஹி, யார் இந்த குர்ஆனை ஓதுகின்றாரோ அதுவே ஒரு இபாதத் என்பதை அல்லாஹு தாலா அந்த இபாதத்தாக ஆக்கி வைத்திருக்கின்றான். தொழுகையிலே நாம் ஓதக்கூடிய நேரத்திலே அதற்கு ஒரு ஹர்ஃபுக்கு, ஒரு எழுத்துக்கு பல நன்மைகள், தொழுகைக்கு வெளியிலே ஓதக்கூடிய நேரத்திலே பல நன்மைகள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, இந்த உலகத்திலே நாம் எத்தனை புத்தகங்களை எத்தனை மெகசின்களை நாம் வாசித்திருப்போம், ஆனால் அவற்றுக்கான நன்மை எங்களுக்கு வாக்களிக்கப்படவில்லை. குர்ஆனை வாசிப்பதும் குர்ஆனை ஓதுவதும் குர்ஆனை விளங்குவதும் குர்ஆனை கற்றுக்கொள்வதும் குர்ஆனை கற்றுக் கொடுப்பதும் அனைத்தையும் அல்லாஹு தாலா இபாதத்தாக ஆக்கி வைத்திருக்கின்றான். எனவே நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய ஐந்து நேர ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு குர்ஆனுடைய இரண்டு சஃபாக்கள் மூன்று சஃபாக்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? முடியுமான அளவுக்கு. ஒரு சிலர் இருக்கின்றார்கள், ஒரு ஃபர்து தொழுகைக்கு பின்னால் ஒரு ஒரு ஜுசு குர்ஆனை முடிக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். நாம் திட்டம் போட்டுக் கொள்ள வேண்டும். என்னுடைய இந்த என்னுடைய இந்த ஃபர்து தொழுகைக்கு பின்னால் ஒரு ஜுசு குர்ஆனை ஓதி முடித்துவிட்டு தான் நான் எழும்ப வேண்டும் என்று நாம் எங்களுக்குள்ளே அதனை வகுத்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, குர்ஆன் ஓத தெரியாதவர் பலர்கள் இருப்பார்கள். குர்ஆனை ஓத தெரியாதவர்கள் பலர் இருப்பார்கள். என்ன செய்ய வேண்டும்? அதனை ஓதுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். சிரமப்பட்டு நாம் ஓதுகின்றோமா? அல்லாஹு தாலா அதற்கு பன்மடங்கு கூலிகளை வைத்திருக்கின்றான். யார் திக்கி திக்கி அல் குர்ஆனை ஓதுகின்றாரோ அவருக்கு இரட்டிப்பான கூலிகளை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். பன்மடங்கு கூலிகளை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். ஒருவருக்கு ஓதவே தெரியாது என்றால் இன்னொருவர் ஓதுகின்றார், அதனை கேட்டுக்கொண்டிருந்தால் அதற்கும் அல்லாஹு தாலா கூலியை கொடுப்பதாக வாக்களித்திருக்கின்றார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மேலும் குர்ஆனுடன் நாம் தொடர்பை ஏற்படுத்துவது என்பது குர்ஆன் உடையவர்களோடு நாம் தொடர்பு ஏற்படுத்த வேண்டும். குர்ஆன் ஓதி கொடுக்கப்படக்கூடிய அல் குர்ஆன் மத்ரசாக்கள், பள்ளிக்கூடங்கள், மத்ரசாக்கள் இவற்றோடு நாம் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆன் உடையவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அவ்வாறு நாம் உதவிகளை, ஒத்தாசைகளை வழங்குவது இருக்கின்றதே, இது குர்ஆனுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு பணியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த Ramadan ஐ நாம் டார்கெட் பண்ண வேண்டும். என்னுடைய இந்த Ramadan ஐ குர்ஆனோடே நான் கழிக்க வேண்டும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மாதத்திலே தான் கடைசி பகுதியிலே அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு வரும். இந்த இரவிலே தான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனை இறக்கி வைத்தான் என்பதை அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நாம் குர்ஆனுடனான இறுக்கமான தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களும் குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களும் அது எங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய அந்த ஒவ்வொரு பாடங்களையும் எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? அமலிலே கொண்டு வர வேண்டும், அதனை அமல்படுத்த வேண்டும். எங்களுக்கு கவலை வரக்கூடிய நேரமா? அந்த நேரத்திலே நாம் அல் குர்ஆனை பாராயணம் செய்ய வேண்டும், அல் குர்ஆனை ஓத வேண்டும். எங்களுடைய கவலைகள் எங்களை விட்டும் தூரமாகும். நாம் அந்த அல் குர்ஆனை அல்லாஹு தாலா அனைத்துக்கும் ஷிஃபாவாக ஆக்கி வைத்திருக்கின்றான். தீராத நோயா, மனக்கவலையா, இப்படியான சந்தர்ப்பத்திலே அந்த அல் குர்ஆனுடைய ஒரு பகுதியை நாம் ஓதக்கூடிய நேரத்திலே சந்தேகம் கிடையாது, ஃபீஹி ஷிஃபா உல்லின்னாஸ், மக்களுக்கு அதிலே மருத்துவம் இருக்கின்றது, சிகிச்சை இருக்கின்றது, பலன் இருக்கின்றது என்பதை அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. நாம் எங்களுடைய அன்றாடம் அந்த அல் குர்ஆனை நாம் என்ன செய்ய வேண்டும்? தினமும் ஓதக்கூடியவர்களாக மாற வேண்டும். நாளை கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹு தாலாவிடத்திலே இரண்டு இபாதத்துக்கள் போட்டி போட்டுக்கொண்டு எங்களுக்காக ஷஃபாஅத் பரிந்து பேசக்கூடியதாக இருக்கும். அதிலே ஒன்றுதான் நோன்பு. நாம் நோக்கக்கூடிய அந்த நோன்பு இருக்கின்றதே, அல்லாஹு தாலாவிடத்திலே அந்த நோன்பு வந்து சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்கும். உன்னுடைய அடியான் என்னை நோன்பை நோற்றவனாக இருந்தான், அவனுடைய ஆசைகளை விட்டும் தூரமாக இருந்தான், அவனுடைய மனோ இச்சைகளை விட்டும் அவன் தூரமாக இருந்தான், அனைத்தையும் உனக்காக அந்த அடியான் செய்தான், இவனை சுவர்க்கத்துக்கு நீ அனுப்ப வேண்டும் என்று அந்த நோன்பு அல்லாஹு தாலாவிடத்திலே ஷஃபா செய்யக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது தான் அந்த அல் குர்ஆன் ஷஃபா செய்யக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கு சிஃபாரிசு பரிந்து பேசக்கூடிய இரண்டாவது இபாதத் அது அல் குர்ஆனாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசும். இவனுடைய தூக்கத்தை விழித்திருந்து அல் குர்ஆனை ஓதுவதற்கு இவன் செலவு செய்தான், இவனுடைய நேரத்தை செலவு செய்தான், எந்த நேரமும் என்னை ஓதிக்கொண்டிருந்தான் என்று அல்லாஹு தாலாவிடத்திலே அந்த அல் குர்ஆன் பரிந்து பேசக்கூடிய நேரத்திலே அல்லாஹு தாலா அந்த மன்னிக்கப்பட்ட கூட்டத்திலே எங்களை சேர்த்து விடுவான். குர்ஆனுடைய கூட்டத்திலே அல்லாஹு தாலா எங்களை சேர்த்து விடுவான். குர்ஆன் உடையவர்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹு தாலா இம்மையிலும் மறுமையிலும் எங்களை கண்ணியப்படுத்தி எங்களை தலைவர்களாக மாற்றுவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே நாம் ஒவ்வொருவரும் இந்த Ramadan உடைய மாதத்தை, அல் குர்ஆன் இறக்கப்பட்ட இந்த மாதத்தை அல் குர்ஆனை ஓதுவதற்கு, கற்றுக்கொள்வதற்கு, கற்றுக் கொடுப்பதற்கு, அதனை விளங்குவதற்கான சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்து தருவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எந்த விடயங்களை பேசினோமோ அவற்றை எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் பாபுர் ரய்யான் சுவனத்து வாசல் Ramadan சிறப்பு நிகழ்ச்சி.